ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one five fifteen, shloka number one seven seventeen, சப்ததச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். உத்தம புருஷஸ்த்வன்யஹ பரமாத்மேத் யுதாஹிருதஹ யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்யவ்யய ஈஸ்வரஹ. நாலு பதச்சேதங்கள் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பரமாத்மேத் யுதாஹிருதஹ, பரமாத்மா ப்ளஸ் இதி ப்ளஸ் உதாஹிருதஹ உதாஹிருதஹ பிபர்த்யவ்யய, பிபர்த்தி ப்ளஸ் அவ்யயஹ த்வன்யஹ து ப்ளஸ் அந்யஹ து ப்ளஸ் அந்யஹ த்ரயமாவிஷ்ய த்ரயம் ப்ளஸ் ஆவிஷ்ய. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். யஹ து யார், த்ரயம் மூன்று, லோக உலகங்களில் வியாபித்து கன்ஜங்ஷன் அவற்றை பர்த்தி தாங்குகிறாரோ கன்ஜங்ஷன் அவர், ஔவ்யயக அழிவற்றவரும், ஈஸ்வரக தலைவரும், பரமாத்மா இதி பரமாத்மா என்றும், உதாஹிருதக சொல்லப்படுபவருமான, உத்தமக மேலான, புருஷக புருஷர் கன்ஜங்ஷன் ஆவார். இவர் நிலையற்ற நிலையற்றவர் நிலையானவர், இருவரிலும் இருவரிலும் இருந்து அந்யக வேறானவர். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். யார் மூன்று உலகங்களில் வியாபித்து அவற்றை தாங்குகிறாரோ அவர் அழிவற்றவரும் தலைவரும் பரமாத்மா என்றும் சொல்லப்படுவருமான மேலான புருஷராவார். இவர் நிலையற்றவர், நிலையானவர், இவர்களிடம் இருந்து வேறானவர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.